குடின்றது ஒரு நோய். அந்த குடி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஸ்லோவா ஒரு பீர்ல தான் வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்பயாவது ஒரு நாள் பீர் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பீர்ன்றது ரெண்டு பீர் ஆகும், ரெண்டு பீர்ன்றது மூணு பீர் ஆகும், பீர் ஆகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இது நிறைய செலவாகுன்றதுக்காக ஹார்ட் ட்ரிங்க்ஸ் போவாங்க. இந்த ஹார்ட் ட்ரிங்க்ஸ்ன்றது ஃபர்ஸ்ட் ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிடலாம், எப்பயாவது சாப்பிடலாம்னு சொல்லி ஆரம்பிச்சு அக்கேஷன் ட்ரிங்க்ஸ்ல தான் முதல் முதல்ல எல்லாமே ஆரம்பிப்பாங்க. எப்பயாவது வாரத்தை ஒரு நாள் சண்டே ஆனா அடிக்கிறது, இப்படி ஆரம்பிச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா அது இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி தினசரி குடிக்கிற மாதிரி ஆயிடும். அந்த ஆல்கஹால் போக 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 அதோடைய அந்த குவான்டிட்டி குறைய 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 மறுபடியும் மறுபடியும் கேட்கும். எப்படின்னாக்கா அந்த சிகரெட் மாதிரி, சிகரெட் பிடிச்சிட்டு தூக்கி போட்டோம்னா மறுபடியும் நிக்கோடின் குறையும் போது மறுபடியும் அதை நம்ம சிகரெட் பிடிப்போம் அந்த குவான்டிட்டிக்காக. அதே மாதிரி தான் இந்த குடியும். அப்புறம் டெய்லி அடிக்கிற மாதிரி ஆகிடும், கண்டினியூஸாக அடிக்கிற மாதிரி. First occasion drinker, social drinker, அப்புறம் ட்ரிங்கர். இதை தொடர்ச்சியா நம்ம குடிக்க டெய்லி குடிக்க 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 ஒரு நாளைக்கு குவார்டர் குடிச்சா போதுன்ற மாதிரி இந்த சுச்சுவேஷன் மாறி அது அப்படியே டபுள் ஆகி ஆஃப் குடிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஃபுல்லா குடிச்சிட்டு தடுமாறி போற மாதிரி இந்த நோய், இந்த குடி நோயாகப்பட்டது அது கொண்டு வந்து விட்டுடும். ஆனா இந்த மாதிரி அவதிப்படுறவங்களுக்கு பல சிகிச்சைகள், பல விஷயங்கள் இன்னைக்கு எல்லாமே பண்றாங்க, ஹாஸ்பிட்டல்லையும் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ஆனா இதுக்கு உலக சுகாதாரத்துறை வந்து அழகா கண்டுபிடிச்சிக்கிறாங்க. என்னன்னாக்கா குடின்றது ஒரு நோய், அதற்கு மாத்திரை மருந்து கொடுத்து சரி பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லிக்கிறாங்க. இந்த குடி நோயால் அவதிப்பட்டிருக்கிறவங்களுக்கு விடிவு உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான் ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு வந்து முத முதல்ல அமெரிக்கால தான் ஆரம்பிச்சது. ஒரு ரெண்டு குடிநோயாளி, அதுல ஒரு குடிநோயாளி ஒரு டாக்டர், அவர் அமெரிக்கால பெரிய ஒரு ஃபேமஸ் டாக்டர். இன்னொருத்தர் ஒரு பிசினஸ் மேன். இந்த பிசினஸ் மேன் அவர் குடிச்சு குடிச்சு குடி அதிகமாகி போனதுனால என்ன மாதிரி குடிக்கிறவங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு ஒரு சர்ச்சி ஃபாதர்கிட்ட கேட்கும்போது அந்த சர்ச்சி ஃபாதர் தான் என்ன பண்ணாரு, டாக்டர் ரெஃபர் பண்றாரு. அந்த டாக்டர் இவரும் வந்து முத முதல்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச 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 பல மணி நேரம் இவங்க பேசினே இருக்கிறாங்க குடியை. அப்படி நேரம் பேச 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 என்ன ஆகுதுனாக்கா இவங்க ரெண்டு பேரும் அந்த டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா அதிகமாகவே போய் குடிக்காம இருக்காங்க. ஸோ பேசி பேசி இதை தீர்க்க வேண்டிய நோய் இந்த குடி நோய்ன்றது அவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்ச விஷயம் தான் இன்னைக்கு ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பல கண்ட்ரில எல்லா கண்ட்ரிலுமே இருக்குது. இந்தியாவில நிறைய இருக்குது. முத முதல்ல பாம்பேல தான் இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் ஆரம்பிச்சது. இன்னைக்கு சென்னையில இருந்து குக்கிராமம் வரைக்கும் ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் மீட்டிங் இருக்குது. இந்த ஏஏ மீட்டிங்ல என்ன ஒரு விசேஷம்னாக்கா, குடிச்சவங்க குடியை விட்டுட்டு தள்ளி வச்சுட்டு அந்த ஏஏ மீட்டிங்னு சொல்லுவாங்க. சிட்டில ஃபுல்லா மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா ஏழு டு எட்டு நிறைய சர்ச்சில் தான் மீட்டிங் நடக்கும். ஏன்னா சர்ச்சில் தான் நமக்கு இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் மீட்டிங்க்கு இடம் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. வாரத்துல ஒரு நாள் ஒவ்வொரு சர்ச்சிலும் நடக்கும். இந்த மீட்டிங் ஆகப்பட்டது தொடர்ந்து ஃபர்ஸ்ட் டே மீட்டிங்ல போய் உட்கார்ந்த உடனே தொடர்ந்து தொண்ணூறு நாள் தொண்ணூறு மீட்டிங். ஏன்னா தொண்ணூறு நாள் மீட்டிங் போனாதான் ஏ ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ்னா என்ன, இங்க எதுக்காக இவ்வளவு பேர் கூடியிருக்கிறாங்க, நாம என்ன பண்ணணும்ன்றது தெரிய வரும். அங்க பாத்தீங்கன்னாக்கா குடியை தள்ளி வச்சுட்டு நிறைய பேர் அந்த மீட்டிங் வருவாங்க. அவங்களுடைய அனுபவத்தை சொல்ல சொல்ல அதை கேட்க கேட்க நாமளும் இவ்வளவு அவஸ்தைப்பட்டு இருக்கிறோம், இன்னைக்கு இவரும் அவஸ்தைப்பட்டுட்டு இன்னைக்கு இந்த மீட்டிங் வந்து குடிக்காம இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நானும் தொடர்ந்து மீட்டிங் போக போக ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஏன் குடி தள்ளி போக தள்ளி போய் நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியுன்றதுக்கு ஒரு உதாரணம் நிறைய பேர், பல லட்சம் பேர் இன்னைக்கு அந்த ஏஏ மீட்டிங் போய் குடி இல்லாம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரீ அமைப்பு. இதுல காசு பணம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமா வந்து கொடுக்க போறது ஒரு விஷயம் இது. இது வந்து உண்மையாலுமே இந்த ஏஏ மீட்டிங் வந்துட்டு இன்னைக்கு நல்ல பேர், பல பேர் அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழுறாங்க. இது இதோடைய நம்பரு, இதோடைய அட்ரஸ் எல்லாமே இதுல வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. கண்டிப்பா குடியை விட்டுட்டு நல்ல வாழ்க்கை வாழணும்னு இந்த மீட்டிங் வந்து பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.